இனிய மதிய நேர வணக்கங்கள். தற்போது திருகோணமலையில் நிலவி வரும் அரசியல் சூழ்நிலைகளும் அரசியல்வாதிகளின் அசமந்த போக்குகளும் அரசியலில் நடைபெறும் நிலவரங்கள் பற்றி சற்று உங்களுடன் நான் கதைப்பதற்கு வந்துள்ளேன். தேர்தல் காலங்களில் நரிகள் புலித்தோலிட்டு மக்களிடம் வந்து வாக்குகளை சேகரித்து சொகுசு வாழ்க்கை வாழும் அரசியல் வாதிகளே, நீங்கள் தற்போது நரிகள் பூனை வேடமிட்டு மண்ணுக்குள் மலமிருக்கும் பூனை போல் மறைந்திருந்து மக்களுக்கு என்னதான் செய்கிறீர்கள்? மக்களுக்காக கதைக்காத நீங்கள், மக்களை பற்றி சிந்திக்காத நீங்கள், மக்களின் உரிமைக்காக போராடாத நீங்கள் தேர்தல் காலங்களில் மக்களை எதிர்கொள்வதற்கு ஏன் வருகின்றீர்கள்? திருகோணமலை நடைபெறும் அரசியல் வியாபாரங்கள், அரசியல் ஊழல்கள், மக்கள் உரிமை சார்ந்து நடைபெறும் பிரச்சனைகளின் போது கதைக்காத நீங்கள் ஏன் தேர்தல் என்ற போலி வேடத்தில் மக்களை மீண்டும் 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 கஷ்டத்துக்குள்ளாக்கிறீர்கள்? நீங்கள் திருகோணமலைக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபக்கேடு. திருகோணமலை மக்களுக்கு தற்போது உரிமை சார்ந்த அபிவிருத்தியும் பொருளாதாரம் சார்ந்த அபிவிருத்தியும் மக்களை பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இது சம்பந்தமாக கதைக்காத நீங்கள் தேர்தல் காலங்களில் தேர்தலில் ஒரு அரசியல்வாதி என்று பொய் பிரச்சாரங்களிட்டு மக்கள் முன் ஏன் தோன்றுகிறீர்கள்? பண கோயில் நிகழ்வுகளிலும் பாடசாலை நிகழ்வுகளிலும் மற்றும் பொது நிகழ்வுகளிலும் பணங்களை அள்ளி இறைத்துவிட்டு போட்டோக்களுக்கு போஸ்டுகளை கொடுத்துவிட்டு அதனை பத்திரிகையிலும் சமூக வலைத்தளங்களிலும் போட்டுக்கொண்டு அவர்கள் லைக் பண்ணுவார்களா, இவர்கள் வாழ்த்து தெரிவிப்பார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் நடிகர்களே, நடிகர் அரசியல்வாதிகளே, நீங்கள் விருதுதான் வேண்டுமென்றால் சற்று சினிமாவில் அக்கறை செலுத்துங்கள். திருகோணமலை மக்கள் சற்று விழித்து விட்டார்கள். மக்கள் மாத்திரமில்லை, திருகோணமலை இளைஞர்களும் விழித்து விட்டார்கள். அரசியல்வாதிகளே, இளைஞர்களின் கைகளில் சிக்காமல் பாஸ்போர்ட் எடுத்துவிட்டு விசாக்களை பெற்றுவிட்டு தூர பிரதேசங்களில் போய் ஓய்வு எடுப்பதற்கு முயற்சித்துக் கொள்ளுங்கள். திருகோணமலை அரசியலில் தற்போது இளைஞர்கள் கையில் கைப்பற்றப்பட உள்ளார்கள். திருகோணமலை அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் வர உள்ளது. அரசியல் வியாபாரிகளுக்கும் அரசியல் போலி அரசியல்வாதிகளுக்கும் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மக்களின் உயிர்களையும் மக்களின் உரிமைகளையும் உங்கள் வங்கி கணக்குகளில் பாதுகாத்து அதனை அனுபவித்து சொகுசு வாழ்க்கை வாழ நினைக்காதீர்கள். ம எங்களுடைய மக்களின் உரிமைக்காகவும் எங்களுடைய மண்ணின் உரிமைக்காகவும் கதைப்பதற்கு உங்களிடம் நெஞ்சில் திடமும் வீரமும் இருந்தால் மாத்திரமே அரசியல் களத்தில் இறங்குங்கள். இல்லாவிட்டால் சற்று ஓய்வெடுத்து விடுங்கள். இளைஞர் கைகளில் திருகோணமலை ஒப்படைத்துவிட்டு நீங்கள் தூர பிரதேசங்களுக்கோ வெளிநாட்டு வாழ்க்கைக்கோ ஓடிவிடுங்கள். திருகோணமலை இளைஞர்களின் கையில் கொடுத்து இளை திருகோணமலை அரசியலில் மாபெரும் மாற்றத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் வழிவிடுங்கள்.
இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கு மீண்டும் நான் அன்பாக வேண்டிக் கொள்வது, அரசியல் வியாபாரத்தையும் போலி அரசியலை தற்போது நிறுத்திவிட்டு திருகோணமலை நடைபெறும் அரசியல் மாஃபியாக்களையும் மக்கள் எதிர்நோக்கும் உரிமைகளையும் நீங்கள் பாதுகாப்பதற்கு தயவு செய்து வெளிவந்து மக்களுக்காக கதைக்க வேண்டும். இது எனது அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.